தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
வணக்கம்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம்.
சென்னையில் புயல் வெள்ளம்லாம் ஏற்பட்டது. அது நாலு நாள் மிகப்பெரிய கடுமையான இதெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதுலேயும் உங்களை மாதிரி உள்ளவங்களாம் உதவி செஞ்சாங்க பொதுமக்களுக்கு. இங்கே அரசும் சில நடவடிக்கைகள்லாம் எடுத்தது, மீட்பு பணிகள்லாம் எடுத்தது. இப்போ அது தொடர்ந்து அடுத்தது தென் மாவட்டத்தில் கடுமையான மழை, வெள்ளம், பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ உங்களை போன்றோர் அங்கே போய் களத்தில் இருந்தும் உதவி செய்கிறீங்க. அரசும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மீட்பு பணிகளில் ஈடுபடுது. அது நாமளும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவங்களும் நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலாளரும் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் கடும் விமர்சனங்கள் வருது. அதிமுக வைக்கிது, பாஜக வைக்கிது, கடும் விமர்சனங்கள் வைக்கிறாங்க, அரசு எதுவுமே செய்யலை அப்படின்னு. அது எப்படி பார்க்குறீங்க?
அரசு எதுவும் செய்யலை அப்படின்னா ஒரு எதிர்கட்சிக்காரங்களா அரசை எப்படி செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கணும், விமர்சனத்துல இருக்கக்கூடாது. பேரிடர் அப்படிங்கும்போது தன்னார்வலராக தான் இங்க இருக்கணும். இங்க அரசு கிடையாது, கட்சி கிடையாது, நீங்க அமைச்சர் கிடையாது, பிஎம் கிடையாது, சிஎம் கிடையாது, எதுவுமே கிடையாது. பேரிடரெல்லாம் உயிரை காப்பாத்துறது மட்டும்தான் உங்களோட பணியா இருக்கணும். அதிமுக வைக்கிது அப்படின்னா அதிமுக மதுரையில அவ்வளோ சாப்பாடு பண்ணிச்சு. இப்ப திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும் எவ்வளோ சாப்பாடு அதிமுக பண்ணிட்டு இருக்காங்க. கட்சிக்காக அவ்வளோ சாப்பாடை கொண்டு வந்து கொட்டும் பொழுது மக்களுக்காக உங்க சாப்பாடு எங்க போச்சு? 10 லட்சம் விளக்கு ஏத்த தெரிஞ்சவங்களுக்கு 10 லட்சம் பேருக்கு ஒரு கேண்டில் வாங்கி தெரியாதா? விளக்கு மட்டும்தான் ஏத்துவீங்களா? எங்கேயோ போய் விளக்கு ஏத்துவீங்க. புதுசா கோயில் கட்ட தெரிஞ்சவங்களுக்கு எத்தனையோ கோயில், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம், tirunelveli சுத்துல ஆரல், புன்னவக்காயல், அந்த மாதிரி இடத்துல எத்தனையோ கோயில்கள் மூழ்கி கிடக்க, அதையாவது காப்பாற்றக்கூடாதா நீங்க? ஆனா பேச்சு மட்டும் பெத்த பேச்சு ஒரு காரியத்துல இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். யார் யார் நீங்க களத்துல இருக்கீங்களோ, நீங்க வேணா செல்ஃபி போடுங்க, சாப்பாடு போடுங்க, என்ன வேணாலும் போடுங்க, விளம்பரம் பண்ணீங்க, ஓட்டுக்காக பண்ணுங்க, ஆனா நல்லது பண்ணுங்க. நல்லது பண்ணாம மீம்ஸ் போடுறதும் வெறும் வெட்டி IT wing அரசியல் பண்றதும் மிக மிக கேவலமானது. ஒரு தன்னார்வலராக இங்க எல்லாருக்குமே இந்த கோபம் இருக்கு. மீனவ நண்பர்கள் வேலை செய்யற என்ன மாதிரி வேலை செய்யறாங்க தெரியுமா அவங்க? அந்த வேலைகள்ல ஒரு துளி கூட, ஒரு பங்கு கூட நீங்க அவங்க வேண்டாம், நீங்க யாருக்கு சாப்பாடு போட வேண்டாம். அங்க மீனவ நண்பர்கள் காப்பாத்துறாங்கல்ல, அவங்கள ஒரு வேளை சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு யாருக்காவது இங்க வாய் இருக்கா? ராத்திரி பகலா வேலை பார்க்கறாங்களே, அவங்க போட்ல போய் மக்களை காப்பாத்திட்டு வராங்களே, நாங்க தான் அவங்கள சாப்பிட்டியான்னு கேட்க வேண்டியிருக்கு. நீங்க அரசியல் கட்சிகளா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க செஞ்சுட்டு எல்லாரையும் மீட்டு வெளில வந்துட்டு நாங்க தாங்க இதை செஞ்சோம், இவங்க அரசு ஒண்ணுமே பண்ணல பாருங்கன்னு பேசலாம். அரசு செஞ்சிட்டு இருக்கப்ப குறுக்கு நடுக்கியும் குட்டி போட்ட பூனையாட்டம் காலை தடுக்க தடுக்க ஓடிட்டு அப்புறமா அவங்களையும் செய்ய விடாம எங்களையும் செய்ய விடாம எங்க உயிரை இழக்கிறதுக்கா நீங்களாம் எதிர்கட்சின்னு இருக்கீங்க.
எதிர்கட்சியா லட்சணமா முதல்ல களத்துக்கு வாங்க, அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. அதுவும் சொல்லுவாங்க RSS 1000 சாப்பாடு போடுதுன்னு. 1000 சாப்பாடு எங்களுக்கு தேவை. இப்ப எங்களுக்கு மீட்புக்கு ஹெலிகாப்டரும் இதுவும் கடற்படையும் உடனடியா வரணும், எங்க மக்களை காப்பாற்றணும், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் அங்கே நேரடியாக போய் களத்தில் பார்த்தாரு, பேட்டி கொடுத்தாரு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் எடுக்கல,
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். அதிமுக தொண்டர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்களே, அத்தனை பேரையும் சாப்பாடு போட சொல்லுங்க முதல்ல. ஒரு வேளை கூட எந்த மக்களும் பட்டினி இருக்கக்கூடாதுங்க. வெறும் அரசு மட்டும் செய்யக்கூடிய பேரிடர் இந்த இடர்லாம் கிடையாது. சும்மா ஒரு குளம் உடைஞ்சு அங்க இருக்கிற மக்களை காப்பாற்ற அரசு அதிகாரிகளே இன்னைக்கு வெளியில வர முடியாம இருக்காங்க திருநெல்வேலியெல்லாம். அரசு அதிகாரிகள் ஒரு கார்பரேஷன் சார்ந்தவரை தூத்துக்குடியில மீட்பு படை கொண்டு வந்தா மீட்பே பண்ணினாங்க. அப்படி ஒரு நிலைமையில இப்ப கலெக்டர் ஆபீஸே மூழ்கிடுச்சுங்க, பக்கத்துல இருக்க குளம் உடைஞ்சி. அப்பேற்பட்ட பேரிடர் இங்க வந்திருக்கு. அப்ப வரப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? மதுரை மாநாட்டுக்கு சமைக்க தெரிஞ்ச அதே சமைக்காத கொண்டு வந்து உங்களுக்கு பணமா இல்லை, காசா இல்லை? நாங்க 5க்கும் 10க்கும் பீராஞ்சி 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 நாங்க இன்னைக்கு ஒரு 5000 சாப்பாடு 10,000 சாப்பாடும் போடுறப்ப, ஒரு தன்னார்வலரால ஒரு 5000 10,000 சாப்பாடு போடுறப்ப உங்களால முடியாதா? உங்களுக்கு சக்தி இல்லையா? பேசாதீங்க, பேச்சுக்கு இங்க இடமே கிடையாது. முதல்ல வேலை செய்யுங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
தமிழக அரசு மெத்தன போக்காக இருக்குங்கிறார் annamalai. அதாவது சீனியர்லாம் போகல, துரைமுருகன் போன்றவர்கள் அங்கே களத்துக்கு போயிருந்தால் கொஞ்சம் மீட்பு பணி துரிதமாக நடந்திருக்கும். உதயநிதி போன்றவர்கள்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க, அவர் வெறும் போட்டோ ஷூட்டு தான் எடுக்கிறாரு, போட்டோ தான் எடுக்கிறாரு அப்படிங்கிறார் annamalai. கடும் வெள்ள பாதிப்புக்கு தமிழக அரசின் மெத்தன போக்கு தான் காரணம். நீங்கள் சொல்கிறீங்க கவர்மெண்ட்டு அது செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்க, அவங்க வந்து மெத்தன போக்குங்கிறார். அவங்களும் தான் சொல்கிறாங்க, நயினார் நாகேந்திரனும் தான் உணவுப் பொருள்லாம் வழங்குறாரு, களத்தில் நிற்கிறாரு அப்படிங்கிறாங்க.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம். ஆஸ்திரேலியால வெள்ளம் வந்துச்சு. ஆஸ்திரேலியால வெள்ளம் வந்தோடனே அந்த அரசை எந்த மாநில மக்கள் காப்பாத்துறாங்க? அந்த வெள்ள மக்களை எந்த மாநிலம் காப்பாத்துது? அங்க நம்மளுக்கு என்ன நியூஸ் வருது? ஆஸ்திரேலியா அரசு ஆஸ்திரேலியா வெள்ளத்திலிருந்து மக்களை மீட்டது. அப்பனா இந்திய அரசு அப்படிங்கிறது முதல்வர் ஸ்டாலின் தான் இந்திய அரசுன்னா நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். நீங்க மெத்தனை போக்குன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா இங்க முதல்வர் அப்படிங்கிறது மாநிலத்துக்கான முதல்வர். அவர் கையில கப்பற்படை இருக்கா? அவர் கையில பேரிடர் மேலாண்மை எந்த அளவுக்கு இருக்கு? அவங்க கையில ராணுவம் இல்லாட்டி விமானப்படை இருக்கா? எந்த படைகள் அவங்க கையில இருக்கு? மத்திய அரசு கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் இவங்க கேள்வி கேட்கணும்? முதல்ல அந்த சீனியருக்கு வரேன். துரைமுருகன் வயதானவர், அவருக்கு வந்து உடம்பு முடியலன்னு ஏதோ ஹாஸ்பிட்டல் இருக்கதா நான் செய்தி கேள்விப்பட்டேன். எனக்கு அதெல்லாம் கேட்கக்கூட டைம் இல்லை, எந்த நியூஸும் எனக்கு பார்க்கவும் டைம் இல்லை.
அவங்களே இருக்கட்டும். இளைஞர்கள் தானங்க முதல்ல போய் நிக்கணும். இன்னைக்கு இருக்கிற காலத்துல நானே இன்னைக்கு களத்துக்கு போகாம நாங்க இங்க இருந்தா ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். நாங்க யாருமே களத்துக்கு போல, இங்க யாருக்குமே tirunelveliக்கு அக்சஸ் இல்லை. அப்ப நாங்க 3 நாள் முன்னாடி நாங்க இங்கேருந்து அங்க இருக்கிற வாலண்டியர்ல இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இன்னைக்கு காலையில இருந்து 2500 ஃபுட்டு 60 வாலண்டியர்ஸ் வந்து பேக்கிங் பண்ண முடிஞ்சிருக்கு. ஒரு பெங்களூர்ல இருந்தோ நாங்க ஓசூர்ல இருந்தோ சென்னையில நெய்வேலியில இருந்தோ நாங்க 3 பேர் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்கு. நீங்க உங்களுக்கும் அந்த தொழில்நுட்பம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. களத்துல நீங்க அதிமுக பாஜக எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு சாப்பாடு போயிருக்கு, என்னென்ன செஞ்சிருக்கீங்க, எத்தனை பேரை மீட்டிருக்கீங்க, எத்தனை ஊர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு மீனவர்கள்ட்ட சொன்னீங்கன்னா போட்டை நீங்க எடுத்துட்டு போகலாம். கப்பற்படையிட்ட சொன்னீங்கன்னா கப்பற்படைக்கு போட்டு வரும். என்னெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்க அதுக்கப்புறம் பேசுங்க. களத்துல முதல்ல உயிரை காப்பாத்துங்க. உயிரை காப்பாத்தாம பேசுற அத்தனை பேச்சும் வேஸ்ட். மீம்ஸ் வேற இதுல கேவலமான மீம்ஸ். முதல்ல நீங்க யாரை கிண்டல் பண்றீங்க? நம்மளுக்கு நம்ம தமிழர்களோட உயிர் இங்க போயிட்டு இருக்கு, தமிழர்களை உயிர் போயிட்டு இருக்கு.
பாம்பே.
அதை காப்பாத்தாம உதயநிதி ஏன் போனாரு, துரைமுருகன் ஏன் போகல, இதெல்லாம அரசியல். இவர் ஏன் இங்க இருக்காரு? சின்ன வயசுல 75 வயசு ஒருத்தர் உட்காரக்கூடிய ஒரு பதவியில இவர் ஏன் சின்ன வயசுல உட்கார்றாரு? சின்ன வயசுக்காரங்கன்னா வேகமா இருப்பாங்க தானே உட்கார்றாங்க. அந்த மாதிரி அங்க மீட்பு படைக்கு வேகமானவங்க வேண்டாமா? வயசானவங்களோட வேகமானவங்க வேண்டாமா? விவேகமானவங்க வெளியில இருக்கணும், வேகமானவங்க களத்துல இருக்கணும். இந்த மாதிரிதான் விவேகமும் வேகமும் இல்லாதவங்க எல்லாம் நம்மள ஒருத்தர் தலைவரா வச்சுட்டு அவங்க எல்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு நம்ம தான் முட்டாளாயிட்டோம்னு எனக்கு கோபமா வருது. நம்மளுக்கு எந்த தலைவரையும் தேர்ந்தெடுக்க தெரியல, அவ்வளவுதான்.
திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் சில கிராமங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, மீட்பு படையே அங்கே போக முடியாத அளவுக்கு வெள்ளம் சூழ்ந்திருக்கு அப்படின்லாம் பதிவு போட்டார். அது என்னுடைய கிராம மக்களும் நான் அங்கே என்னுடைய பிறந்த மண்ணும் அங்கே இருக்குது, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிலாம் அவரும் அங்கே போகிறாரு. அவருக்கு என்ன அங்கே வேலை, அவரோட போய் இவர் ஒரு டைரக்டரோட போய் இவரும் நிற்கிறார் உதயநிதி அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்தில் சிலர் வந்து பதிவு போடுறாங்க. அதை கவனிச்சிருப்பீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது மாதிரிதான் விவேக் ஓபராய் வரப்ப இவருக்கு என்ன வேலை அப்படின்னு சுனாமியில கேட்டாங்க. இவங்களுக்கு வேற வேலையே இல்லை. வேலை செய்யறவங்க உயிரை காப்பாத்துறவங்க யாரும் போகக்கூடாது. இன்னைக்கு மாரி செல்வராஜ் அவர்களால் எத்தனை பேர் அடையாளம் காணப்பட்டு எவ்வளவு பேர் உயிர் பயிச்சிருக்காங்க அப்படிங்கிற பாராட்டுற மனசு வேண்டாங்க. அவர் வந்து டைரக்டர் கிடையாது. களத்துக்கு வந்துட்டா அங்க வெறும் தன்னார்வலர் மட்டும்தான், களப்பணியாளர் மட்டும்தான். களத்துல நீங்க தன்னலம்லாம் பார்க்க முடியாது. சேரும் சகதியும் தண்ணியும் இருக்கும். அங்க நீங்க உங்க பக்கத்துல இருக்கவங்களை உங்களை வந்து மாரி செல்வராஜ் அவர்களே அப்படின்லாம் இங்க கூப்பிட்டுட்டு இருப்பாங்க மாட்டாங்க. உதயநிதி ஸ்டாலினே அவர்களே வந்தா கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் எங்களை பார்க்க வந்துட்டீங்களான்லாம் இங்க கூப்பிட மாட்டாங்க.
அங்க எல்லாரும் களப்பணியாளராக தான் மாறுவாங்க. களப்பணியாளராக மாறும்பொழுது அங்க ஒருத்தர் கை கொடுப்பாங்க, ஒருத்தர் பாக்கெட் எடுத்து கொடுப்பாங்க, ஒருத்தர் பால் பாக்கெட் தூக்கிட்டு வருவாங்க, ஒருத்தர் சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க, ஒருத்தவங்க சாப்பாடை கிண்டுவாங்க. எங்க கிச்சனுக்கு வந்தாலும் நீங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்க உட்காந்து தக்க காய்கறி நெருக்கிட்டு இருப்பாங்க. களப்பணியாளர் அப்படிங்கிறது இங்க பெருமை பேசுறதுக்கோ டைரக்டர்னு பட்டத்தை சுமந்துட்டு வர்றதுக்கோ கிடையாது. களப்பணி உயிரை காப்பாத்துறது மட்டும்தான். அது மாரி செல்வராஜ் அவர்களாக வந்தாலும் சரி, திரு பிரதமர் வந்தாலும் சரி, மத்திய அமைச்சர் வந்தாலும் சரி, அவர்கள் காலால நடந்து வந்து உயிரை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அவர் ஒரு தமிழர், அவர் சொந்த ஊரே வேண்டாங்க, அவர் சென்னையில செஞ்சிருந்தாலும் களப்பணியாளர் தான். நான் இன்னும் சொல்வேன், நம்ம இன்னுமே நம்ம தமிழர்கள் தமிழங்கிறத விட பாலஸ்தீன்ல போய் நம்ம களப்பணி கூட செய்யலாம், அது கூட தவறு இல்லை. இங்கே உயிரை காப்பாற்ற வேண்டும், மனிதம் காப்பாற்றப்பட வேண்டும். அதை செய்யறவங்க யாரா இருந்தாலும் போற்றுங்க புகழுங்கன்னா நான் இங்க சொல்லலை. தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வழி மறிக்காதீங்க யாரையும், அவங்க மனசை நோக அடிக்காதீங்க. களப்பணி செய்யறவங்கள மனசை நோக அடிக்காதீங்க. உங்க வீட்டுக்கும் அவங்க தான் வரணும் நாளைக்கு. நீங்களும் தண்ணீரை முழுகுவீங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில யார் வீடு முழுகும் அப்படின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு கிளைமேட் கிரைசிஸ் வந்தாச்சு. அன்னைக்கும் போட்ல ஒரு சாப்பாடு நாங்க தான் எடுத்துட்டு வரணும், தன்னார்வலர்கள் தான் எடுத்துட்டு வரணும். இன்னைக்கு என்னோட ஐடென்டி தன்னார்வலர் மட்டும்தான். அவங்கள ஏதாவது சொன்னா அத்தனை தன்னார்வலர்களுக்கும் எங்களுக்கு கோபம் வரும், எங்களுக்கு வருத்தம் வரும். நாங்க எங்களை எதுக்கு நீங்க சோசியல் மீடியால இழுக்கிறீங்க? இப்ப எங்களை சோசியல் மீடியால இழுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன? உங்க கேவலமான கேடு கெட்ட அரசியல்லாம் நீங்க எலெக்ஷன் அப்ப வச்சீங்க. எங்களை தயவு செஞ்சு இப்ப துன்புறுத்தாதீங்க. எங்களோட மனுஷ உயிர்கள் உங்களை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை காப்பாற்றணும்.
நீங்கள் ஒரு சிலருடன் சேர்ந்து களப்பணியில் ஈடுபட்டிருக்கிறோம், உணவுப் பொருட்கள்லாம் தரோம்னு சொல்கிறீங்கள, உங்களுடைய பணி அங்கே எந்த வகையில் இருக்குது? இப்போது அங்கே நிலைமை எப்படி இருக்குது? சீராக எத்தனை நாள் ஆகும்? மக்களுடைய இழப்பு எந்த அளவுக்கு இருக்குது?
எங்களோட பணி இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, 2015லேருந்தே நாங்கள் இருக்கோம். 2015 கஜா புயல், கோவிட் அப்போ மிகப்பெரிய அளவு, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கோவிட் அப்போ நாங்கள் செஞ்சதெல்லாம் கிட்டத்தட்ட 400-500 வாலண்டியர்களோடு சேர்ந்து பணியாற்றினோம். நாங்கள் ஆனால் வெளியில் சொல்லிக்க மாட்டோம், எந்த தன்னார்வலரும் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிக்க கூட தெரியாது. நாங்கள்லாம் அவ்வளோ சாதாரண ஆட்கள். ஏன்னா எல்லாரும் வருவோம், கை போடுவோம், திரும்பி காணாமல் போயிடுவோம். எல்லாரும் வருவோம், கை போடுவோம், யார் வந்தால் யார் போனால் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படிதான் நாங்கள்லாம் வேலை செய்வோம். எங்களுக்கெல்லாம் அட்ரஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் எங்களுக்கு எல்லாரையும் தெரியும், எல்லாருக்கும் எங்கள்கிட்ட பழக்கம் இருக்குது. நாங்கள் ஒரு கஷ்டம்னா எங்களுக்கு உடனே ட்ரஸ்ட் பண்ணி பணம் அனுப்புவாங்க, உடனே ட்ரஸ்ட் பண்ணி பண்ணுவாங்க. சென்னையிலையும் அப்படி தான் பண்ணேன். அடுத்து சென்னை முடிஞ்சோடனே எங்களுக்கு சென்னையில் இருக்கிற ஒரு 50,000 ரூபாய் மிச்சம் இருந்தது. அந்த பைசா விட்டு தான் உடனே nellaiயில கிச்சன் போட்டோம்.
நண்பர்கள் பக்தவச்சலம், கண்ணன் பரமசிவம், சரவணகுமார் இவங்கெல்லாம் உடனே வாங்க போகலாம் அப்படின்ட்டாங்க. உடனே போய் அங்கே கிச்சனை போகிறப்ப அங்கே கிச்சன் nellaiயிலேருந்து ஒரு 50 பேர் வராங்க. நாங்கள் பார்த்துக்குறோம் கிச்சனை, நாங்கள் யாருமே போகலை. இப்போ இந்த நிமிஷம் புன்னக்காயலுக்கு 1000 சாப்பாடு போயிடுச்சு. எப்படி போகுதுன்னா மணப்பாடுங்கிற இடத்துலேருந்து போட்டில் நாங்கள் போய் கொடுப்போம். இதை திருச்செந்தூர், இதை மணப்பாடு வரைக்கும் போகிற ட்ராவலே ரொம்ப பெரிய கஷ்டம். அதுக்கு ஒரு தன்னார்வலர் ஜீப் எடுத்து வண்டி எடுத்துகிட்டு வராரு. ஏன் நிலவரத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா தூத்துக்குடிக்கு போக முடியாது இன்னைக்கு, ஹைவேல சர்ருன்னெலாம் போயிட முடியாது இன்னைக்கு. அதே மாதிரி நேத்திக்கு வந்து வள்ளிநாயகம் அவர்கள், மாரிசெல்வராஜா டீம் தான், அவங்க வந்து சாப்பாடு கேட்டிருந்தாங்க. 300 சாப்பாடு மலையில, ஒரு மலை மேலே 300 பேர் 3 நாளாக சாப்பிடல. அவங்களோட முதல் சாப்பாடு நம்ம கிச்சன்லேருந்து போயிருக்கு. அடுத்து போட்டில் ஒரு ஊரில் போய் 300 சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஸ்ரீ வைகுண்டம், ஆழ்வார் திருநகரி இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு தேவைப்படுது. இன்னைக்கு 10,000 சாப்பாடு இருந்தாலும் எங்களுக்கு தேவைப்படுது. எங்கள் கிச்சனில் 5000 6000 மேக்சிமம் எங்கள் கிச்சனை புழிஞ்சு தெளிஞ்சு எங்களால் சாப்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து முகாம்களை அரசு என்ன பண்றாங்க, முகாம்களை தங்கப்பட்டவங்க அவங்க மீட்பு நடவடிக்கைகள் அதுக்கு சாப்பாடு தயாரிக்கிறாங்க. இன்னைக்கு யார் எங்க சாப்பாடு கொடுத்தாலும், பிரெட்டு கொடுத்தாலும், பொருட்கள் கொடுத்தாலும் அவ்வளோ தேவைப்படுது tirunelveliக்கு தூத்துக்குடிக்கும். சென்னை மக்களை நான் கேட்குறேன், எப்போ பாரு சென்னைக்கு நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம், இந்த தடவை நீங்கள் தூத்துக்குடிக்கு tirunelveliக்கு கொஞ்சம் செய்யலாம், திரும்பி பார்க்கலாம். நான் உங்களை குறை சொல்லலை, பட் செய்யறது அப்படிங்கிறது நம்மளோட உரிமை, கடமை. அதை கண்டிப்பா செய்வோம். இதுல வந்து நான் செஞ்சேன், நீ செஞ்சேன், நாங்க செஞ்சோம் அப்படிங்கல. இந்த தடவை தூத்துக்குடியில் உயிர்களை அதிகம் காப்பாற்றியவர்கள் மீனவ மக்களே. கடலாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கடலாடிகளே ஜாஸ்தி வந்திருக்காங்க. பல கிராமங்கள் மூழ்கப்பட்டிருக்கு, பல கிராமங்கள் காணாம போயிருக்கு, பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு. தண்ணி வடிஞ்சாதான் நிலவரம் தெரியும். அரசு இராணுவத்தை அனுப்புறதும் கடற்படையை அனுப்பியும் இதெல்லாம் தேடுதல் பணியில தீவிரமா ஈடுபடணும். அது மத்திய அரசோட கடமை. அரசியல் பேசாம நீங்க சுட்டி காட்ட வேண்டியது எல்லாமே மத்திய அரசு. மத்திய அரசுக்கு தான் இந்த சக்தியெல்லாம் இருக்கு. அதை செய்தாதான் தமிழக மக்கள்கள் நாளைக்கு உங்க மேல கொஞ்சமாவது திரும்பி பார்ப்பாங்க. இல்லாட்டி ஈவு இரக்கமற்ற ஐடி விங்கில் கிண்டல் செய்யும் மனிதர்கள் என்று காலம் முழுக்க உங்கள் மேல் பழியும் பாவமும் தான் வரும்.
கருத்துக்களை பகிர்ந்து கொடுத்ததுக்கு நன்றி மேடம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.